ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா, ஒலிம்பிக் போட்டி அந்த நாடுகள் லிஸ்ட்டு நீங்கள் பார்க்குறப்ப தான் தெரியும், இப்படியெல்லாம் ஒரு நாடு இருக்கா அப்படின்றது. ஏன்னா அப்போ தான் புதுசு புதுசாக ஒரு நாடெல்லாம் சில நாடுகள்லாம் உருவாகியிருக்கும். ஒலிம்பிக் போட்டியில் வந்து தகுதி பெறுறதுன்றது பெரிய விஷயம். ஒலிம்பிக் வீரர்கள் ஒவ்வொருவருமே அந்தந்த நாட்டில் சிறந்த வீரர்கள். ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து பதக்கத்தை பெறணுன்றது ஒவ்வொரு விளையாட்டு வீரரோட கனவு கூட, ஒவ்வொரு நாட்டோட கனவு கூட. எல்லா விளையாட்டு வீரர்கள் வந்து பல தந்திரங்களை செய்கிறாங்க. அந்த தந்திரங்களில் முக்கியமானது வந்து ஊக்கமருந்து. இயல்பான ஒரு விளையாட்டு வீரரை விட ஊக்கமருந்து பயன்படுத்துகிற ஒரு வீரர் வந்து பல மடங்கு வந்து சாதனை செய்ய முடியும். பயங்கரமாக ஓடுவாங்க. பலம் வாய்ந்த எதிராளியை கூட ஈஸியாக தோத்துற முடியும். தொண்ணூறில் வந்து சில விளையாட்டு வீரர்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாத ரெக்கார்டுகளை பண்ணாங்க. அது வந்து ஒரு மனித இயல்புக்கு ஒரு மீறிய செயலாகவும் இருந்துச்சு. ஒரு சந்தேகத்தை உண்டாக்கிச்சு. அந்த விளையாட்டு வீரர்கிட்ட சோதனை செஞ்சு மாதிரியை பரிசோதனை அப்போ வந்து அவங்க வந்து ஊக்க மருந்தை பயன்படுத்திருக்காங்கன்ற விஷயம் வந்து தெரிஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் விளையாட்டு வீரர்கள் வந்து ஊக்க மருந்து பயன்படுத்துறதை தடுப்பதற்காக பன்னாட்டு ஒலிம்பிக் கமிட்டியில் வந்து ஒரு அமைப்பு வந்து உருவாக்குறாங்க. அதனுடைய பேர் வந்து உலக ஊக்க மருந்து தடுப்பு ஆணையம்ன்ற பேர். இது வந்து கனடாவில் இயங்கிட்டு வருது. அதோட செயல் என்னன்னா, ஒலிம்பிக் மட்டும் இல்லாமல் உலகின் முக்கியமான விளையாட்டு போட்டிகளில் வந்து ஊக்க மருந்தை தடுக்க வந்து முழு வீச்சிட இயங்குற ஒரு குழு தான் இது இருந்தது. உலகம் ஊக்கமருந்து தடுப்பு ஆணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய கண்களை வந்து விரலை விட்டு ஆற்ற அளவுகளுக்கு வந்து இப்போ வந்து புதுசு புதுசாக வந்து நிறைய வித்தியாச நடவடிக்கைலாம் இருக்குது. நோய்களுக்கான மருந்துன்ற பேரில் மறைமுகமாக வந்து ஊக்க மருந்தை எடுத்துட்டு போகிறாங்க. ஸோ அப்படி போகிறவங்க வந்து என்னென்னா பதக்கங்களை வந்து வெல்றாங்க. இந்த விஷயத்துக்கு வந்து எதிராக வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் எழுந்திருக்கு. ஸோ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நீச்சல் வீரர்கள் வந்து நோய்களுக்கான மருந்துன்ற பேரில் வந்து ஊக்க மருந்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உலக ஊக்க மருந்து தடுப்பு ஆணையத்தின் அனுமதியின் பேரில் வந்து எடுத்திருக்காங்கன்றது சொல்லப்படுது. அதாவது ஒலிம்பிக்கில் பங்கேற்ற வந்து அமெரிக்க நீச்சலோட அணியை வந்து யுஎஸ்ஏ ஆஸ்துமா அணின்ற மாதிரி சில பேர் கூப்பிட குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஆஸ்துமா ஆஸ்துமால அவதிப்படுற பல வீரர்கள் வந்து அந்த அணியில வந்து இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அதோட மட்டும் இல்லாமல் ஸ்வீடனை சேர்ந்த ஸ்கீயிங் குழுவும் ஸ்வீடிஷ் ஆஸ்துமா அணின்ற பேர்ல அழைக்கப்படுகிறாங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் ஆஸ்துமாவால இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து பல நீச்சல் வீரர்கள் வந்து தூக்கமின்மையால் அவதிப்படுறாங்க. அவங்களுக்கான மாத்திரையும் யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து என்னென்னா ஆஸ்திரேலியன் இன்சோமினியா அணியன்னு கூட சொல்கிறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஸ்வீடன், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் வந்து நோயாளியாக தான் இருக்காங்க. இவர்கள் வந்து ஹார்மோன் மருந்துகளை வந்து உட்கொள்ள சொல்லி மருத்துவர்களே வந்து வலியுறுத்துகிறா வலியுறுத்துறாங்க. இந்த ஹார்மோன் மருந்துல என்ன ஒரு பிரச்சனைனா, ஊக்க மருந்தோட வேதிப்பொருள் வந்து கலந்துருக்கு. ஆஹ் உண்மையில வந்து மருத்துவர்கள் ஆலோசனைப்படியும் சட்ட ரீதியா வந்து மறைமுகமா வந்து ஊக்க மருந்து எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்றாங்க இந்த விளையாட்டு வீரர்கள். இதற்கு வந்து உலக ஊக்க மருந்து தடுப்பு ஆணையமும் வந்து அனுமதி வழங்கி இருக்குது. ஸோ இது இதுதான் இதோட ஹைலைட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து அமெரிக்காவை சேர்ந்த வந்து அறுநூத்தி அறுபத் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு தடகள வீரர்கள் வந்து மருந்து உட்கொள்ள வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அந்த விண்ணப்பம் எல்லாத்தையும் இப்போ ச- பரிசீலனை பார்த்து வந்து நானூத்தி ரெண்டு விண்ணப்பங்கள் வந்து உலக தடுப்பு மருந்து அந்த ஆணையம் வந்து என்னன்னா ஓகே கொடுத்துருக்கு. அப்படி வந்து ஓகே கொடுத்து போட்டியில வந்து வெற்றி பெற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ல வந்து பெரிய அளவு வந்து பதக்கம், தங்கப்பதக்கம் உட்பட பல பதக்கங்களை வின் பண்ணியிருக்காங்க. ஆஹ் அமெரிக்கா மட்டும் இல்ல, ரஷ்யாவை சேர்ந்த வந்து ஐம்பத்தி நாலு விளையாட்டு வீரர்கள் வந்து மருந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு உலக உலக தடுப்பு மையத்தையும் வந்து நாடி இருக்காங்க. இருபது பேருக்கு வந்து ஓகே கொடுத்திருந்தாங்க. சீனாவை சேர்ந்த விளையாட்டு வீரர்களும் மருந்து உட்கொள்ள வந்து அனுமதி வாங்கியிருந்தாங்க. அப்படி அனுமதி வாய்ந்த பல பேர் வந்து ஒலிம்பிக்ல வந்து பதக்கங்கள் வந்து வாங்கி குவிச்சிருக்காங்க. அதாவது நோய் மருந்துன்ற பேர்ல வந்து ஆஹ், ஊக்க மருந்து தடுக்கிற சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி வந்து என்ன செய்யுது, இந்த பிரச்சனையை வந்து எப்படி களைய போகுதுன்னு தெரியல. பல பேர் வந்து என்னன்னா இதை ஒரு சாதகமா பயன்படுத்தி பல நாட்டு வீரர்கள், அதாவது நேர்மையா உழைக்கிறவங்களை தாண்டி பல பேர் பதக்கம் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி ஜெர்மன்ல ஒரு ஆவணப்படமும் பிரிட்டன்ல வந்து சண்டே டைம்ஸ் பத்திரிகையிலயும் வந்தது. ஆஹ் இது வந்து ஆயிரக்கணக்கான தடகள வீரர்கள் வந்து பரிசோதனை செஞ்சு சந்தேகப்படும்படியான அந்த இரத்த பரிசோதனை தரவுகள் வந்து எப்படியோ லீக் ஆயிருச்சு. அங்க வேலை பார்த்தவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இதுல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பல பேர் வந்து வெற்றி பெற்றவங்கள் வந்து அந்த லிஸ்ட்ல இருக்கு. ஆஹ் அதோடைய தரவுகளை பரிசோதிச்சு பண்ணி பார்த்தப்ப வந்து அவங்க எல்லாம் ஊக்க மருந்து பயன்படுத்தியதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சமயம் வந்து ஒலிம்பிக் தடகள போட்டியில வந்து நூத்தி நாற்பத்தாறு பதக்கங்களை வந்து வென்ற வீரர்கள் வந்து இரத்த பரிசோதனை வந்து பண்றாங்க. அதுல வந்து ஐம்பத்தஞ்சு பேர் தங்க பதக்கம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து அந்த ரத்த பரிசோதனை மாதிரி முடிவுல வந்து என்னன்னா அவங்கெல்லாம் வந்து ஊக்க மருந்து பயன்படுத்துறதுக்கான ஒரு ஆதாரம் இருந்தது. அந்த ரத்த மாதிரி பரிசோதனை தெரிஞ்சுச்சு. இது ஒலிம்பிக் கமிட்டி இதுக்கும் அனுப்பிச்சது. ஆனா அது வந்து ஒரு சரியான இது இல்லைன்னு சொல்லிட்டு டோட்டலா வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. யார்கிட்டயும் வந்து பதக்கம் வந்து திரும்பி வாங்கல.
அப்ப இருக்க தலைவர்கிட்ட வந்து பேசினாங்க. அது வந்து ஒரு கவலை அளிக்கிறத கொள்ளத்தக்க விஷயமா வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கிறோம்னாங்க. லாஸ்ட் வந்து அந்த இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ என்னொரு தடகள வீரர்களை வந்து ரத்த பரிசோதனை செஞ்சு பார்த்தப்பையும் சில குறிப்புகள் வந்து எல்லாமே வந்து அவர்கள் தவறு செய்ததற்கான வாய்ப்பு இருந்ததை அந்த ரத்த பரிசோதனை முடிவுல தெரிஞ்சு. லாஸ்ட் அது வந்து ஒரு பூதகரமா வந்துச்சு. அப்புறம் வந்து என்னன்னா பல விஷயங்கள் காரணமாக யார்கிட்ட விருது வந்து வாங்கல. திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து வாடான்ற ஒரு குழு வந்து அமைக்கிறாங்க. ஸோ எல்லா வீரரும் வந்து ஊக்கமருந்து இல்லாத ஒரு விளையாட்டை பங்கேற்கணும்னு வந்து அதுக்கான அடிப்படையாக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான். ஆனாலும் இந்த அமைப்புக்கு மீறி வந்து சில பேர் சில கேம்களை உருவாக்குறாங்க. அதாவது மருத்துவ மருத்துவ காரணங்களை காட்டி ஊக்க மருந்தை வந்து உள்ள கொண்டு வர்றாங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்கான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ரஷ்ய அரசு வந்து என்னன்னா இந்த ஊக்க மருந்து பிரச்சனையில வந்து பல கேம் விளையாண்டாங்க. ஸோ அதுக்காக பல பிரச்சனைகளை சந்தித்தாங்க. அந்த ஊக்க மருந்து மாதிரி பரிசோதனை எல்லாத்தையும் வந்து தூக்குனாங்க. ஸோ இது வந்து பெரிய அளவு ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, வெட்ட வெளிச்சமாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ கோ கோடைக்கால விளையாட்டு போட்டியில வந்து ரஷ்ய விளையாட்டு வீரர்கள் வந்து தடகள போட்டியில வந்து த இந்த பிரச்சனையால தடை செய்யப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முக்கியமான விளையாட்டு போட்டியிலிருந்து ரஷ்ய அணி வந்து உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு அமைப்பால வந்து தடை செய்யப்பட்டது. இது வந்து ஒரு ஒரு நாடே வந்து தடை செய்யறது வந்து பெரிய அளவு இருந்துச்சு. அப்புறம் வந்து அது ஒரு குறிப்பிட்ட வந்து பிரிவு கீழே வந்து சில பேர் விளையாண்டாங்க. அது ஒரு பெரிய விவாதத்துக்குரிய ஒரு விஷயமா மாறிச்சு. அதுல என்ன பிரச்சனையா இருந்துச்சுன்னா, ஊக்கம் மருந்து பயன்படுத்திய சந்தேகக்கூடிய பல ரஷ்ய விளையாட்டு வீரர்கள் வந்து ஸ்வீடன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒலிம்பிக் கேம்ல வந்து பங்கெடுத்தாங்கன்னு சொல்லி உலக ஊக்க மருந்து எதிர்ப்பு கமிட்டியே சொல்லிச்சு. அது ஒரு பெரிய வந்து விவாத பொருளாகி தான் அந்த ரஷ்ய தடை நீக்கம் வந்துச்சு.